மக்களே குட் மார்னிங். ஆக்சுவலாக மணி இப்போ வந்து பத்தாவது, கோயம்புத்தூருக்குள்ளே தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நாங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டோம். இப்போ என்ன பண்ணோம்னா கோயம்புத்தூர்லேருந்து வெள்ளியங்கிரிக்கு வந்து மேப் போட்டிருக்கோம். இங்கேருந்து வந்து ஐம்பது கிலோமீட்டர் நியர்பை காமிக்குது. அதுவும் ஈஷாவும் பக்கத்தில் தான் இருக்குது. வெள்ளியங்கிரியும் ஈஷாவும் பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம ஈஷா போயிட்டு அதுக்கப்புறம் வெள்ளியங்கிரி போய் பார்ப்போம். வெள்ளியங்கிரின்றது எப்படின்னா சிவன் கிட்டத்தட்ட ஏழு மலை ஆறாயிரம் அடிக்கு மேலே போனோம். வேறு லெவலில் இருக்கும். நம்ம ஏறுறது பெரிய அட்வென்ச்சர் தான். ஓகே, நம்ம கோயம்புத்தூரில் பைக் வண்டி ஓட்டுறது கொஞ்சம் டஃப்பு தான். மேலே பிரிட்ஜில் வேறு புதுசு புதுசாக தான் கட்டிக்கிறாங்க. ஆமாம் ஆமாம்மா, இது நான் ஒரு ஸ்டோரியில் கேட்டேன், தேவையில்லாத ஒரு பிரிட்ஜு இது அப்படி கோயம்புத்தூர்லேயே கட்டினது அப்படின்னு ஒருத்தர் ஸ்டோரி போட்டிருந்தார். அப்போல்லாம் தெரியல. ஆமாம், அதான் யூஸே இல்லை போல இருக்குது. மேலே யாரும் யூஸ் பண்ண.
மக்களே, நான் ஈஷா போயிட்டு அதுக்கப்புறம் வெள்ளியங்கிரி போயிட்டு அங்கேருந்து பிளாக் எடுக்க ஆரம்பிக்கிறேன். இவ்வளோ தூரம் பிளாக் வந்து செம்ம வெயில் அடிக்குது, வண்டி வர ஓட்ட முடியல. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா நேராக வெள்ளியங்கிரிக்கு போயிடுவோம். ஓகேவா? வெள்ளியங்கிரியில் போயிட்டு நம்ம வெள்ளியங்கிரி அடிவாரத்துலேருந்து ஆரம்பிப்போம் வீடியோ. வாங்க போகலாம்.
காய்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி அடிவாரத்தில் இருக்கோம். கோயில் தெரியுதா? இப்போ வந்து கொஞ்சம் வேலைலாம் நிறைய இருக்குது பேக்கப் பண்ணுறது.
மக்களே, இந்த வீடியோ வந்து தனியாக எடிட் பண்ணி தனியாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். எனக்கு பெருசு வீடியோ, ஓகேவா? மக்களே, நம்ம வந்து இந்த விஷயத்தை நோட் பண்ணோம். இது வந்து இந்த சிவன் பார்த்தீங்கன்னா கொல்லிமலையிலேருந்து ஊர்வலமாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையங்கிரிக்கு எடுத்து வந்திருக்காங்க. இதை வந்து இங்கே இட்டுன்னு இந்த சிலையை இங்கே எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக உத்ராட்ச கொட்டையிலே சேர்ந்த சிவ சிவலிங்கம். அது அப்படியே வேறு லெவலில் இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மலை கீழே அடிவாரத்துலேருந்து ஏற ஆரம்பிக்க போகிறோம். அதே மாதிரி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஃபுல் செக்கப்பு, பேப்பர்ஸ் நியூஸ் பேப்பரில் வந்து எல்லாத்தையும் மடித்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி கேனுக்கு வந்து இருபது ரூபான்னு டோக்கன் ஓட்டுறாங்க. மக்களே, விநாயகர் எப்படியோ கீழே இருந்து ஏறிட்டோம். இன்னும் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு பாறை படிக்கட்டு முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே அப்படியே நடக்க வேண்டியது தான். இந்த பக்கம் நடக்கிற வழி விநாயகருக்கு வந்துட்டு முடிஞ்சால் எதனா சாப்பிடுவோம். ஓகேவா? இருட்டி இருட்டாக இருக்குது மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மூணாவது மலையில் இருக்கேன். இங்கே என்னென்னா கும்மு இருட்டாக இருக்குது. ஏன்னா மணி வந்து கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி ஆகுது. அதனால் என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் பகலில் எப்படின்னா பிளாக் எடுக்கிறதுக்கு வெளிச்சம் இருந்தால் நல்லாயிருக்கும் பிளாக் எடுக்கும்போது. அதனால் பகலில் வந்து நிறைய கோபுர ஷாட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். நம்ம பகலுக்கு போயிடலாம் வாங்க. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா மணி ஆறரை ஆயிடுச்சு. எல்லோரும் ஏறிட்டு இருக்காங்க, நம்மளும் ஏ ஏறிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம கூட வந்தவன் காணாமல் போயிட்டான். பயப்புள்ள எங்கே போச்சுன்னு தெரியல, ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்கு, ஆளை காணவே காணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சன்செட்டோட அப்படியே பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். சூரிய ஒளி வேறு லெவலில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மணி காலைல ஒரு ஆறரை மணி ஆயிடுச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் தூங்கிட்டேன் நான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி வரைக்கும் வந்து மூணாவது மலை ஏறி நாலு மணிக்கு தான் மூணாவது மலைக்கு வந்தேன். சரி, இது வந்து மூணாவது மலை இல்லை, ஆ நான் அஞ்சாவது மலை. இந்த ஒரு குழப்பம் ரொம்ப எல்லாருக்குமே இருக்கும். இந்த மலையில் ஏறும்போது இது எத்தனாவது மலை எத்தனாவது மலைன்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பம் இருக்கும். அப்புறமா ஆறாவது மலை போய் சுனையில் ஏறிட்டோம். சுனைன்னு சொல்லிட்டு இந்த எப்படின்னா ஒரு தண்ணி சிவலிங்கம் வந்து சென்டரில் இருக்கும். அதை சுற்றி வந்து தண்ணி மாதிரி தொட்டி மாதிரி கட்டி வச்சுருந்தாங்க. அங்கே போய் எல்லோரும் குளித்தாங்க. ஆனால் நம்ம அந்த இடத்துல போய் குளிக்க முடியல. ஏன் குளிக்க முடியலன்னா அவ்வளோ க்ரௌடு. அதனால் என்ன பண்ணிட்டேன், வெறும் கையை காலை மட்டும் கழுவி மூஞ்சிக்கெல்லாம் கழுவி ஃப்ரெஷ்ஷப் மட்டும் ஆகிட்டு அங்கேருந்து ஆறாவது மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலாக ஆறாவது அஞ்சாவதும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை, அப்படியே நடந்து போகிறது தான். அப்படியே நம்ம நடந்து போனோன்னா ஆறாவது மலையை முடிச்சிடுவோம். அதுக்கப்புறம் ஆறாவது மலை கிட்ட போனால் தான் உங்களுக்கு வந்து ஏழாவது மலையே கண்ணுக்கு தெரியும். ஏழாவது மலை எப்படி வேறு லெவலில் கண்ணுக்கு தெரியும். இப்போ ஏழாவது மலை கிட்ட நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து ஏழாவது மலை கிட்ட போனோம்னா அதை பார்த்தீங்களா, அதான் ஏழாவது மலை. இப்போ ஏழாவது மலை தான் ஏறிட்டு இருக்கோம். ஏழாவது மலை இல்லை, ஆறாவது மலையிலேருந்து ஏழாவது மலை தெரியுது, வேறு லெவலில் இருக்கா. இப்போ வந்து அந்த ஏழாவது மலை ஏறுறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இல்லை கோபுரோ ஷாட்ஸ்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஏழாவது மலை ஏற ஆரம்பிக்க போகிறோம். உங்களுக்கோசம் சில ஷார்ட்ஸ்லாம் என் கோபுரோல கோபுரோவில் வச்சு அழகாக எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்கான்னு பாருங்கள். வாங்க நம்ம ஏழாவது மலை ஏற ஆரம்பிப்போம். அதே மாதிரி நம்ம கூட வந்தோம், எங்கே போனான்னு இன்னும் தெரில, ஆளை கண்டுபிடிக்க முடியல. அது அவ்வளோதான். மக்களே,
வெள்ளியங்கிரி பேக்ரவுண்ட். நம்ம கூட ஒருத்தன் வந்தான், அவன் எங்கே போனானே தெரில, பாவம். அவ்வளோதான், அவனை மந்திர வேண்டியது தான். இது இல்லாமல் மேலே ஏறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இந்த வாட்டி மக்கள் நிறைய கூட்டமாக வந்திருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் வந்து மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானும் பார்த்துட்டே இருக்கேன், நிறைய க்ரௌடு வந்துட்டே தான் இருக்குது. வந்த மக்கள் வந்துட்டு இருக்காங்க, இறங்கிட்டு போயிட்டே தான் இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறாயிரம் பேர்கிட்டையாவது வந்திருப்பாங்க இந்த வாட்டி மலை ஏறுறதுக்கு மட்டுமே. ஆனால் க்ரௌட் ஹெவி தான். கோயிலில் கீழே அடிவாரத்துலையும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து தைப்பூசம் அது வேற நடக்கிறதுனால செம்ம க்ரௌடு. நிறைய இந்த வேண்டுதலுக்கு வந்து ஒரு முருகரோட வேலு, அதுக்கப்புறம் திரிசூலம், இதெல்லாம் வந்து நான் அதுவும் நிறைய பேர் கேரி பண்ணிட்டு போகிறாங்க நான் பார்த்து பார்க்கும்போது. ஆனால் மக்கள் வந்து ரொம்ப ஹெல்த் ஹெல்த்தில் வந்து பாடி வந்து கரெக்டான ஹெல்த் கண்டிஷனில் இருக்கவங்க மட்டும்தான் ஏறணுன்றது தான் கொஞ்சம் தாட்டு.
இல்லை சொன்னா சொன்னாங்க சொன்னார் அங்கேருந்து அப்படியே தனி பைப் போட்டு இங்கே வச்சுருக்காங்க.
மற்றபடி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கவங்க, அந்த மோஸ்ட்லி ஹேண்டிகேப்லாம் கூட வந்தாங்க. நான் பார்க்கும்போது ஒரு ரெண்டு மூணு ஹேண்டிகேப்ஸே பார்த்தேன். அவங்க கூட வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து அவங்கள கேரி பண்ணி கூட்டுட்டு போகும்போது அவங்களுக்கும் அந்த ஆசை இருக்கும்ல, ஒரு சிவனை ஏறி பார்க்கணுன்றனால அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நான் கண்ணு முன்னாடி பார்த்தேன். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ சிவன் கிட்ட வந்துட்டோம், கோயில் கிட்ட வந்துட்டோம். ரொம்ப ஆர்வமாக சிவனை பார்க்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு பத் இருபது பேர் முப்பது பேர் மட்டும் வந்து உள்ள அடிக்கடி திறந்து திறந்து விடுறாங்க. அதனால வந்து எவ்வளோ பேர் வந்து வெயிட் பண்ணுறாங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம அவ்வளோ தூரம் ஏறி வந்ததே அந்த சிவனை பார்க்க தான். நல்லா வெயிட் பண்ணி ஏறி தான் ஆகணும். உள்ள என்ட்ரி ஆகிட்டோம். விஷயம் என்னென்னா, இந்த அளவுக்கு க்ரௌடு வந்து பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்களே சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இந்த வாட்டி வந்து சிவரா சிவராத்திரி கூட இந்த அளவுக்கு க்ரௌடு வரல, ஆனால் இந்த டைம் இவ்வளோ க்ரௌடு வந்திருக்குன்றது ஷாக் ஆகிட்டாங்க. அதே மாதிரி நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லாமல் மக்கள் ஏறி போயிட்டே இருந்தாங்க. இப்போ விநாயகரை பார்த்துட்டோம். விநாயகருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் திரும்பினோடனே சிவன் வந்து தரிசனம் கொடுத்துருவாரு. வாங்க நம்ம சிவனையும் தரிசனம் பண்ணுவோம்.
வருத்து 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 நம்ம பார்த்த வேலை எல்லாம் வந்து வருமா வருத்து.
நாங்கள் கீழே இறங்கி வரும்போது கூட பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது கைஸ். ஓகேவா? சிவனை பார்த்துட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். கரெக்டாக மக்களை ஏன் பொறுமையால நடந்து வந்துட்டு இருக்கான்னு பார்ப்பீங்க. ஆக்சுவலாக வந்து என்னென்னா அது சர்வலாக இருக்கனால மண் ஃபுல்லாக இருக்குது. அதுவும் மண் வேறு சூடாக வேறு இருக்குது. கீழே லைட்டாக நம்ம பாதம் கரெக்டாக கவனிக்காமல் வச்சிட்டோம்னா கூட சறுக்கி அப்படியே விட்டுடுது ஃபுல்லாகவே. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு பேர் நாங்கள் கண்ணு முன்னாடியே விழுந்துட்டாங்க. ஓ மக்களே, இந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இறங்கி வரும்போது மேலே ஏறிட்டு இருக்க கும்பல். ஆக்சுவலாக என்ன விஷயம்னா, மலை ஏறும்போது கன்ஃபார்ம்டாக ரெண்டு லிட்டர் தண்ணி கையில் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ செங்குத்தாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து நம்ம ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இதான் சிறுவாணி அருவி அப்படின்ற சொல்லி அருவியிலேருந்து வர ஆறு அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே அங்கேருந்து பார்க்கும்போது அப்படியே சும்மா வளைஞ்சு வளைஞ்சி போகிற மாதிரி ஒரு மாதிரியாக தெரிஞ்சுது. அப்படியே இங்கே ஆனால் தண்ணிக்கு தான் ரொம்ப கஷ்டம். சொனை நீர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அங்கே வந்து தண்ணி கிடைக்கும் அப்படின்னுவாங்க. ஆனால் வந்து க்ரௌடு அதிகமாக இருந்ததுன்னா அங்கே சத்தியமாக தண்ணி குடிக்கிறது வாய்ப்பே கிடையாது. செம்ம க்ரௌடு. நாங்கள் போய் ட்ரை பண்ணி பார்த்தோம். மக்கள் வந்து அதை கூட விடாமல் நோண்டி வச்சுட்டாங்க. அதனால வந்து தண்ணி அதில் வர முடியல, அதான் அந்த தண்ணியே வரலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மக்களே, அப்புறமா நாங்கள் படிப்படியாக ஒரு ஒரு மலையாக இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இறங்க ஆரம்பித்த பிறகு என்னென்னா தண்ணிக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால் போகும்போது எப்போவுமே ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியை கையில் எடுத்துக்கோங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு மலைக்கிட்ட விநாயகரை பார்க்க வந்துட்டோம். விநாயகர் கிட்ட வந்த பிறகு தான் மனசே கொஞ்சம் திருப்தியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கட்டு தான். படிக்கட்டு வழியாக அப்படியே கீழே இறங்கி அடிவாரத்துக்கு போயிட்டோம். போயிட்ட பேருக்கு என்ன பண்ணோன்னா, அங்கே அடிவாரத்துக்கிட்ட கீழே இறங்கினோன்னா வேறு லெவலில் அங்கே ட்ரம்ஸு சவுண்ட்ஸு எல்லாமே வச்சு அமக்கலமாக இருந்தது அடிவாரமே. ஓகே, இப்போ வந்து என்னென்னா அடிவாரத்துக்கு வந்துட்டோம். அடிவாரத்தில் போய் அன்னதான அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு டேரெக்டாக ஒரு ரூம் எடுத்து புக் பண்ணி போய் படுத்து தூங்கிட்டு காலையிலே சென்னைக்கு கிளம்ப தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி சில ஷார்ட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்கோசம், அடிவாரத்தில் நடந்தது. அந்த அடிவாரத்தில் நடந்த ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள்.
வணக்கம் மக்களே. நம்ம கேமரா ஆன் பண்ணால் மட்டும் எதனா ஒரு பண்ண மாட்டேங்குது, அதனால தெரியல. அது நான் அந்த காரை தெத்து தான். சரி, ஓகே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து இப்போ வந்து சென்னை போயிட்டுருக்கேன். ஆக்சுவலாக வந்து கோயம்புத்தூரில் வந்ததை நம்ம மூணு டார்கெட்னு வந்து ரீச் பண்ணி கோயம்புத்தூர் வந்தோம். என்னென்னா ஈஷா, கோவை குற்றாலம், அதுக்கப்புறம் வெள்ளியங்கிரி. இந்த மூணுமே சேஃப்டியாக முடிஞ்சிருச்சு. இப்போ என்னென்னா கோட்டு திருப்பி சென்னை போயிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், இந்த ரைடில் நிறைய விஷயத்த நான் கற்றுக்கிட்டேன். ஆமாம், ஒரு லாங் ரைடு வரும்போது சில விஷயத்த கற்றுப்பாங்கன்றதை எனக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு புது புது மக்கள், புது புது ஃபேஸு எல்லாரையும் பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெ ஒரு நல்லா இருந்தது, ஒரு வைப்பு. அவ்வளோதான், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. நிறைய நடந்தது, அதெல்லாம் ஒன்று ஒன்றா வந்து நான் வீடியோவில் எடிட் பண்ணும்போது பண்ணுறேன், சொல்கிறேன். ஆக்சுவலாக என்னென்னா வீடியோ எடிட் பண்ணி கரெக்ட் டைமில் போஸ்ட் பண்ண முடியல, அதான் ஃபஸ்ட்டு பிரச்சனை. ஏன்னா ஒரு ஒரு இடமும் போகும்போதும் நம்மளை மைம எப்படி சொல்ல, நம்மளை மறந்து வந்து அந்த அளவுக்கு வந்து எல்லாமே சூப்பராக இருந்தது கோயம்புத்தூரில். கோயம்புத்தூர் மக்களும் சரி, கோயம்புத்தூரும் சரி, வேறு லெவலு.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சென்னைக்கு போயிட்டுருக்கோம். சென்னைக்கு வந்து எப்போ ரீச் ஆகும்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஹவர்ஸ் ட்ராவல் இருந்து நான் இப்போ கரெக்டாக ஒரு பத்து மணிக்கு இங்கேருந்து கிளம்பிட்டுக்கேன் வண்டியை எடுத்துகிட்டு. இப்போ டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஈஷாலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்லேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் சம்திங் வருது, ஃபைவ் ஃபார்ட்டியோ ஃபைவ் சிக்ஸ்டியோ வருது. ஓகேவா? நான் காலையில் எட்டு மணிக்கு சென்னைக்கு போவேன். இப்போ வந்து என்னென்னா இங்கேருந்து ரைட் பண்ணி கிளம்பியாச்சு. ஒரு இன்னொன்று சொல்ல வேண்டிய விஷயம் பிளாக் என்னென்னா, எல்லாருக்கிட்டையும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. கார் ரன் ரைட் பண்ணும்போது எப்போவுமே கொஞ்சம் சீட் பெல்ட்டை போட்டு ரைட் பண்ணுங்கள். ஏன்னா என்னோடய பிளாகில் நீங்கள் அந்த வீடியோ ஒன்று பார்ப்பீங்க. ஏன்னா நான் வந்து அந்த போடக்கூடாதுன்னு தான் இருந்தேன். ஆனால் அதை ஒரு சின்ன பிட்டை தான் நான் போட போகிறேன். எதுக்குன்னா அது வந்து ஒரு அவேர்னஸ்க்கு தான். எதுக்கு இந்த அவேர்னஸ்னால், காரில் சீட் பெல்ட் போடாமல் போட்டால் என்ன நிலமாகுன்றது இப்போ தான் என் கண்ணு முன்னாடி பார்த்தேன். அதுதான் விஷயம். சரி, ஓகே, அதை அந்த பிரச்சனைலேருந்து வெளியே வருவோம். ஏன்னா நான் அதை ரெண்டு நாளாக வந்து அதுக்குள்ளே தான் கொஞ்சம் டிப்ரெஷனாக இருந்தது. சென்னைக்கு இன்னும் நம்ம ஒரு எயிட் ஹவர்ஸில் போய் ரீச் பண்ணுருவோம். சரி, இப்போ சென்னைக்கு போயிட்டுருக்கோம். வாங்க சென்னைக்கு போகலாம். எப்படி இருக்குது நம்ம சென்னை போகிற கோயம்புத்தூர் டு சென்னை ரைடு வந்து இப்போ எப்படி என்ஜாய் பண்ணுறோன்றதையும் பார்ப்போம். ஓகேவா மக்களே? இன்னொரு விஷயம், ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
நைட் ரைட் பண்ணும்போது இந்த பயங்கரமான ஒரு வியூவை பார்க்கும்போது நம்மளுக்கு கிடைக்குது. உங்களுக்கு நிலா தெரியுதா? இந்த ரெட்டாக தெரியுதா? எனக்கு ரெட்டாக தான் தெரியுது. இப்போ கரெக்டாக மணி ஒரு
எப்படியோ நம்ம கோயம்புத்தூர் முடிச்சு கோயம்புத்தூர் ரைடை ஃபுல்லாக முடிச்சுட்டு சென்னை கிட்ட வந்துட்டோம். இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அதுவும் இல்லாமல் அடுத்த பிளாகில் வந்து கன்ஃபார்மாக பார்க்கலாம். அடுத்த பிளாக் நம்ம எங்கே போகிறோன்றது இதுக்கு மேலே தான் முடிவு பண்ணி சொல்லுவேன். இந்த ரைட் பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாக இருந்தது. அதுவும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் பைக் ரைட் பண்ணியிருக்கேன். பைக் ஃபஸ்ட் டைம் நான் வந்து நான் சிங்கிளாக வந்து ரைட் பண்ணி இவ்வளோ லாங் ரைட் பண்ணது இதுதான் first ride, Coimbatore to Chennai. மொத்தம் நான் எவ்வளோ நேரம் பைக் ஓட்டியிருக்கேன்னா தௌசண்ட் ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் வந்து பைக் ஓட்டியிருக்கேன். எஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் ரைடு எங்கே போகிறோன்றது இதுக்கு மேலே அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அடுத்த மாதத்துக்கான ரைடை நான் சொல்கிறேன். ஓகே காய்ஸ், இதோட நான் எண்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே நான் சென்னைக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் கிட்டத்தட்ட திண்டிவனம் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. திண்டிவனத்துலேருந்து நான் பிடிச்சேன்னா நேராக வீட்டுக்கு போயிடுவேன். இந்த பிளாகை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, எல்லாம் சேஃப்டியாக போங்க, ஹெல்மெட் போட்டுன்னு வண்டியை ஓட்டுங்க. பாய்.